வணக்கம். மீண்டும் சிந்தனைக்கு ஒரு விருந்து நிகழ்ச்சியின் ஊடாக உங்கள் அனைவரையும் சந்திப்பதில் மிகவும் மகிழ்ச்சி அடைகின்றேன்.
வெள்ளை பூக்கள் உலகம் எங்கும் மலரவே, விடியும் பூமி அமைதிக்காக விழிகவே, மண்மேல் மஞ்சள் வெளிச்சம் விழுகவே, மலரே சோம்பல் முறித்து இழுகவே, குழந்தை விழி கட்டுமே தாயின் கதகதப்பில் உலகம் விடியட்டுமே, பிள்ளையின் சிறு முதல் சிரிப்பில் வெள்ளை பூக்கள் உலகம் எங்கும் மலரவே, மலரவே, விடியும் பூமி அமைதிக்காக விழிகவே, மண்மேல் மஞ்சள் வெளிச்சம் விழுகவே, மலரே சோம்பல் முறித்து எழுகவே, குழந்தை விழிக்கட்டுமே தாயின் கதகதப்பில் உலகம் விடியட்டுமே, பிள்ளையின் சிறு முதல் சிரிப்பில் வெள்ளை பூக்கள் உலகம் எங்கும்.
இந்நிகழ்ச்சி ஒரு மதத்தையோ மொழியையோ குறிப்பிட்ட ஒரு மனிதரையோ அல்லது ஒரு வாழ்க்கை முறையையோ பரப்பும் நிகழ்ச்சியாக அல்லாமல் அகில உலகமெங்கும் அமைதியை பரப்பும் ஒரு அரிய முயற்சியாகத்தான் இந்த இணையதளத்தில் வலம் வருகின்றது.
காற்றின் பேரிசையும் மழை பாடும் பாடல்களும் ஒரு மௌனம் போல் இன்பம் தருமோ? கோடி கீர்த்தனமும் கவி காட்ட வார்த்தைகளும் துளி கண்ணீர் போல் அர்த்தம் தருமோ? வெள்ளை பூக்கள் உலகம் எங்கும் மலரவே, மலரவே, விடியும் பூமி அமைதிக்காக விழிகவே, விழிகவே, மண்மேல் மஞ்சள் வெளிச்சம் விழுகவே, மலரே சோம்பல் முறித்து எழுகவே.
உலகிலே ஒவ்வொரு மனிதனும் அமைதியாக ஆனந்தமாக வாழும் பொழுது உலகில் அமைதி தானாகவே ஏற்பட்டுவிடும். ஒரு சிறிய உதாரணத்தை பார்ப்போம். ஒரு நாள் நீங்கள் மிகவும் ஆனந்தமாக காரிலே சென்று கொண்டிருக்கின்றீர்கள் என வைத்துக்கொள்வோம். உங்களது காரை பார்க் பண்ண செல்லும் பொழுது இன்னொருவர் அதே இடத்தில் காரை பார்க் பண்ண வருகின்றார். நீங்களும் அமைதியாக ஆனந்தமாக இருப்பதனாலே அவரிடம், பரவாயில்லை, நீங்களே பார்க் பண்ணுங்கள், நான் வேறு இடத்தை பார்த்து கொள்கிறேன் என்பீர்கள். ஆனால் அதே நீங்கள் மிகவும் கோபத்துடன் கடுகடுப்பாக இருக்கும் பொழுது யாராவது தமது காரை அவ்வாறு பார்க் பண்ண எண்ணினால் உலக மகா யுத்தமே ஏற்பட்டுவிடும். இதுதான் அந்த வித்தியாசம். இதுதான் அன்பினது அமைதியினது பெருமதி. இதனை மகான்களும் ஞானிகளும் நமக்கு அற்புதமான பாடல்கள் மூலமும் அன்பு நிறைந்த வார்த்தைகள் மூலமும் கூறினார்கள்.
ஓடு நமக்குண்டு வற்றாத பாத்திரம், உடையோ முழந்துண்டு உண்டுறங்க புறம் திண்ணையுண்டு, இனி ஈடு இணை யார் நமக்குண்டு? நான் என்ன சொல்வது? விட்டுவிடப் போகுது உயிர், விட்டவுடனே உடலை சுட்டுவிடப் போகின்றார் சுற்றத்தார். பட்டதெல்லாம் போதும், இனி எந்நேரமும் சிவனை ஏற்றுங்கள் போற்றுங்கள். சொன்னேன் அதுவே சுகம். வீடு வாசல் மாடு மனை இவைகளையெல்லாம் சிறிது மறந்து சித்தத்தை சிவனிடம் செலுத்துங்கள். பாவம் செய்யாதிருக்க வேண்டுமானால் பக்தி செலுத்துங்கள். அது ஒன்றுதான் சிறந்த வழி. பக்தி கொண்டாடுங்கள். பக்தி கொண்டாடுவோம், தெய்வ பக்தி கொண்டாடுவோம், தெய்வ பக்தி கொண்டாடுவோம். பவசாகரத்திலே கிடந்து தவியா விதத்திலே தொடர்ந்து பக்தி கொண்டாடுவோம். பவசாகரத்திலே கிடந்து தவியா விதத்திலே தொடர்ந்து பக்தி கொண்டாடுவோம். பரிவு கொண்டு புகழ் துதி புரிந்து எதிர் தலை வணங்கி உளம் உருகி நின்று பக்தி கொண்டாடுவோம். பரிவு கொண்டு புகழ் துதி புரிந்து எதிர் தலை வணங்கி உளம் உருகி நின்று பக்தி கொண்டாடுவோம். நிகழும் லோக வாழ்வதை சதமென அனுதினமும் மாய மாதன் மோக வலையினில் உழலும் காம போத லோப மதமதில் சுழலும் பாவியாகி வாழ்வில் இடர்பட அகமும் வாடி நோய்களாலே மிகவும் அமுதம் வாயில் ஏகிடாமல் ஒழுகிட வகையிலாது சேகளோடு மனைவியும் கதறி வீழ நாடி வேத கணமதில் நமனும் வந்துயிரை கவரமும் பிணமாய் சுடலை கண்டி நமதுடலும் வெந்தழியும் நாளிலே. நம் நாடு எங்கே, பெரும் வீடு எங்கே, காப்பு நஞ்சை எங்கே, தோப்பு புஞ்சை எங்கே, அதிகாரம் எங்கே, வியாபாரம் எங்கே, மனைவி மக்கள் எங்கே, வைத்த ரொக்கம் எங்கே, வாங்கின வட்டி எங்கே, இரும்பு பெட்டி எங்கே, அவையெல்லாம் கூட வருமோ அங்கே? நாடி வருவதெது பாப புண்ணியமல்லாது நாம் அறையில் அணியும் கோவணமும் வராது. நன்குணர்ந்து கொண்டு சிந்தையும் தெளிந்து கும்பிடுங்க என்றும் அவனிலை நாட்டும் அருளமுதூட்டும் பதவி காட்டும் பக்தி கொண்டாடுவோம், தெய்வ பக்தி கொண்டாடுவோம்.
இந்த வாரம் தீபாவளி திருநாள் உலகமெங்கும் விமர்சையாக கொண்டாடப்பட்டது. வானொலிகளிலும் தொலைக்காட்சிகளிலும் மக்கள் வந்து நண்பர்கள், உறவினர்கள், குடும்பத்தினர்கள் என்று எல்லோருக்கும் வாழ்த்துக்கள் தெரிவித்தார்கள். அத்துடன் மத தலைவர்கள் வந்து நாம் எல்லோரும் ஒருவருடன் ஒருவர் அன்பாகவும் ஒற்றுமையாகவும் வாழ வேண்டும் என அறிவுரை கூறினார்கள். அவை கேட்பதற்கு மிகவும் நன்றாகவும் உற்சாகம் தருபவையாகவும் இருந்தன. இருப்பினும் ஒரு விஷயம் தெளிவாக இருந்தது. நாம் அமைதியாகவும் ஒற்றுமையாகவும் ஆனந்தமாகவும் இருக்க வேண்டும் என்று கூறுவதாலே அல்லது அதனை கேட்பதனாலே அமைதியும் ஆனந்தமும் ஏற்படும் என்றால் உலகிலே எப்பொழுதோ அமைதி ஏற்பட்டிருக்கும். இப்பொழுது நடைபெறும் போர்களும் பிரச்சனைகளும் தொடர்ந்து நடைபெறுவதற்கு சந்தர்ப்பமே இல்லாமல் போயிருக்கும். ஆனால் தொடர்ந்தும் மக்கள் பசி, பட்டினி, சண்டை, சச்சரவு என்று இன்னமும் துன்பப்பட்டு கொண்டே உள்ளார்கள். அதனுடைய அர்த்தம் என்னவென்றால், என்று நாம் நமது உள்ளத்திலே அமைதியை உணர்கின்றோமோ அப்பொழுதுதான் அது வெளியேயும் பிரதிபலிக்க முடியும்.
தன்னை அறிந்தின்பமுற வெண்ணிலாவேயொரு தந்திரம் நீ சொல்ல வேண்டும் வெண்ணிலாவே. நாதமூடி மேலிருந்த வெண்ணிலாவே, அங்கே நானும் வர வேண்டுகின்றேன் வெண்ணிலாவே. நாதமூடி மேலிருந்த வெண்ணிலாவே, அங்கே நானும் வர வேண்டுகின்றேன் வெண்ணிலாவே. சச்சிதானந்த கடலில் வெண்ணிலாவே, நானும் தாழ்ந்து வீழ வேண்டுகின்றேன் வெண்ணிலாவே. சச்சிதானந்த கடலில் வெண்ணிலாவே, நானும் தாழ்ந்து வீழ வேண்டுகின்றேன் வெண்ணிலாவே. ராப்பகல் இல்லாவிடத்தே வெண்ணிலாவே, இருக்க எண்ணி வாடுகின்றேன் வெண்ணிலாவே. ராப்பகல் இல்லாவிடத்தே வெண்ணிலாவே, இருக்க எண்ணி வாடுகின்றேன் வெண்ணிலாவே. இருக்க எண்ணி வாடுகின்றேன் வெண்ணிலாவே. யாரும் அறியாமல் இங்கே வெண்ணிலாவே, அருளாளர் வருவாரோ வெண்ணிலாவே. யாரும் அறியாமல் இங்கே வெண்ணிலாவே, அருளாளர் வருவாரோ வெண்ணிலாவே. அம்பரத்தில் ஆடுகின்றார் வெண்ணிலாவே, என்னை ஆட்டுகிறார் இம்பரத்தே வெண்ணிலாவே. அம்பரத்தில் ஆடுகின்றார் வெண்ணிலாவே, என்னை ஆட்டுகிறார் இம்பரத்தே வெண்ணிலாவே. அம்பரத்தில் ஆடுகின்றார் வெண்ணிலாவே, என்னை ஆட்டுகின்றார் இம்பரத்தே வெண்ணிலாவே.
நம்புதலும் அனுபவித்து அறிதலும்.
நமது வாழ்வில் பலரும் பல விஷயங்களை கூறுகிறார்கள். நாமும் அவற்றை நம்புகிறோம். யாரோ ஒருவர் மேலே சொர்க்கம் இருக்கிறது என கூறினார். நாமும் அவர் சொன்னபடியால் அது உண்மையாகத்தான் இருக்க வேண்டும் என நம்பினோம். அதனை ஒருவரும் அனுபவ ரீதியில் கண்டு உணரவில்லை. யாராவது இறந்துவிட்டால் அவர் சொர்க்கத்திற்கு போய்விட்டார் என்போம். அவ்வாறே நம்புகிறோம். ஆனால் வெறுமனே ஒன்றை நம்புவதற்கும் உண்மையிலேயே அதை கண்டு அனுபவித்து அறிந்து கொள்வதற்கும் பெரிய வித்தியாசம் உள்ளது. ஏனெனில் ஏதாவது ஒன்றை நம்புவதற்கு பெரிதாக ஒன்றும் செய்ய வேண்டிய அவசியமில்லை. ஆனால் ஒன்றை அனுபவ ரீதியாக கண்டுகொள்வதற்கு எவ்வளவோ முயற்சியை போட வேண்டியிருக்கும். ஒரு சிறிய உதாரணத்தை பார்ப்போம். இரவு நேரம் உங்களது வீட்டின் வாசலில் யாரோ ஒருவர் நடமாடுவது போல தெரிகின்றது. நீங்களும் அவன் திருடனாக இருக்கலாம் என நம்புகிறீர்கள். ஆனால் உண்மை என்ன என்பது உங்களுக்கு தெரியாது. பயத்தின் நிமித்தம் நீங்கள் அதனை உறுதி செய்யாமல் படுக்கைக்கு செல்கிறீர்கள். இரவு முழுவதும் நித்திரை கொள்ளாமல் யோசித்தபடியே கழிகிறது. இரவு நித்திரை இல்லாததால் பகல் முழுவதும் ஒரே சலிப்பு. இந்த நிலைமையை எவ்வாறு தவிர்த்திருக்கலாம்? அன்று இரவே கதவை திறந்து பார்த்திருந்தால் உண்மை எதுவென தெரிய வந்திருக்கும். நாமும் நிம்மதியாக தூங்கியிருக்கலாம். சில வேளைகளில் அது தெருவிளக்கின் முன்னால் ஆடிய மரக்கிளையின் பிம்பமாக இருந்திருக்கும். இதுபோலவே நாம் யாரோ சொல்லி கேள்விப்படுகின்ற பல விஷயங்களை நம்பும் பொழுது வாழ்க்கை பயம், சந்தேகம் என்பவற்றால் நிரம்புகின்றதே தவிர ஆனந்தத்தினால் நிரம்பி வழிவதில்லை. நமக்கு இந்த மனித வாழ்க்கை தரப்பட்டுள்ளது. இது ஏன் தரப்பட்டுள்ளது? ஆதிகால மனிதன் தொட்டு இன்றைய மனிதன் வரை பலரும் கேட்ட கேள்விகள் சில உள்ளன. நான் யார்? எனது வாழ்வின் லட்சியம் என்ன? நான் ஏன் இங்கு வந்திருக்கிறேன்? இறந்தால் நான் எங்கே போவேன் என்பனதான் அந்த கேள்விகள். முன்னர் ஒருபொழுதும் இல்லாத அளவு புத்தகங்கள் இன்று உள்ளன.
என்றுமே இருந்திருக்காத இணையதளம் இருக்கின்றது. எப்படிப்பட்ட கேள்விகளுக்கும் நொடிப்பொழுதில் விடைகள் கிடைக்கக்கூடிய வசதிகள் உள்ளன. ஆனால் இந்த கேள்விக்கான விடைகள் இன்னமும் கிடைக்கவில்லை. இந்த கேள்விக்கான விடைகள் புத்தகத்திலே உங்களுக்கு கிடைக்காது. ஏனெனில் அவை உணரப்பட வேண்டியவை. பாருங்கள், நாம் இந்த உலகத்திலே சொந்த வீட்டில் வாழ்வதாக எண்ணி வாழ்கின்றோம். ஆனால் நாம் வாடகை வீட்டில் குடியிருப்பவர்கள். இது நமது வீடு அல்ல. இது உங்களது வீடு என நீங்கள் எண்ணுகிறீர்கள். ஆனால் உங்களது வீடு அல்ல. நீங்கள் வாடகை செலுத்த வேண்டும். வாடகை செலுத்தா பொழுது உங்களை தூக்கி எறிந்து விடுவார்கள். அவ்வாறு வீட்டை காலி செய்ய யார் வருவார்? அவரின் முன்னால் ஒருவருமே எதிர்த்து நிற்க முடியாது. அவரிடம் சிறிதளவேனும் கருணை கிடையாது. இது பற்றி கபீர் எனும் ஞானி மிகவும் அழகாக கூறியுள்ளார். காலன் உயிரை கவர்ந்து செல்ல வரும் பொழுது அடித்து அடித்து உயிர் பறவையை பிரித்து எடுப்பான். அப்பொழுது கண்களிலிருந்து நீர் சொரியும். அந்த கூடு வெறுமையாக இருக்கும். வீடு காலியாகிவிடும். இதனை நிறுத்த நீங்கள் நீதிமன்றத்திற்கு செல்ல முடியாது. காவல்துறையிடம் முறைப்பாடு செய்ய முடியாது. இங்கு விஷயம் மரணத்தை பற்றியது அல்ல, வாழ்க்கையை பற்றியது. நமது வாழ்விலே நம்புவதற்கும் அனுபவித்து அறிந்து கொள்வதற்கும் உள்ள வித்தியாசத்தை நாம் தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும். ஒரு உதாரணத்தை பார்ப்போம். தோட்டக்காரனிடம் தோட்டத்தில் விளைச்சல் எப்படி உள்ளதென கேட்டால் என்ன சொல்லுவான்? ஏதோ விதைத்துள்ளேன், பலன் கடவுளின் கையிலே என்று சொல்லிவிட்டு சும்மா இருக்க மாட்டான். மழை இல்லை என்றால் ஏதாவது முறையிலே தண்ணீர் தோட்டத்தை சென்று அடைய வழி செய்வான். பறவை பயிரை சாப்பிட வந்தால் கத்தி அவற்றை விரட்டி பயிர்களை காப்பாற்றுவான். கடவுள் மேல் நம்பிக்கை உள்ளதென்று சொல்லிக்கொண்டு ஒன்றும் செய்யாமல் இருக்க மாட்டான். இவ்வாறுதான் நாமும் நமது வாழ்வில் பரமானந்தமும் நிம்மதியும் தேவை என்றால் அதற்கான முயற்சிகளை செய்ய வேண்டியுள்ளது. இன்று எங்கு பார்த்தாலும் குரு என்று சொல்லிக்கொள்ளும் பலர் இருக்கிறார்கள். எங்கு பார்த்தாலும் குரு. ஆனால் குரு என்ற சொல்லின் அர்த்தம் என்ன? கு என்றால் இருள், ரு என்றால் ஒளி.
யார் ஒருவர் நமது வாழ்விலே இருளை அகற்றி ஒளியை கொண்டு வருகிறாரோ அவரைத்தான் குரு என அழைக்கலாம். குரு என்பது ஒரு தொடர்பு, ஒரு உறவு. வெறுமனே பெயருக்கு முன்னால் குரு என போடுவதால் ஒருவர் குரு ஆக மாட்டார். உங்களது வாழ்விலே யார் ஒருவர் இருளை அகற்றி ஒளியை கொண்டு வருகிறாரோ அவர்தான் உங்களது குரு. ஒருவர் தன்னைத்தானே குரு என அழைக்க முடியாது. ஒரு சீடன் மட்டுமே அவ்வாறு ஒருவரை குரு என அழைக்க முடியும். அவ்வாறே நமது வாழ்விலும் உண்மையான குரு கிடைக்கும் பொழுது அறியாமையின் இருள் அகன்று பேரானந்தத்தின் ஒளி ஏற்படும். இது சொல்லளவிலே அல்லாது செயலளவிலே நடைபெற வேண்டும். ஏனெனில் தண்ணீர் தண்ணீர் என கூறுவதால் தாகம் தீருவதில்லை. செல்வம் செல்வம் என கூறுவதால் யாரும் செல்வந்தனாவதில்லை. இங்கே கவனிக்க வேண்டிய விஷயம் என்னவென்றால், நீங்கள் வெளிப்பொருட்களில் தேடும் ஆனந்தமும் நிம்மதியும் உங்களின் உள்ளேயே குடிகொண்டுள்ளன. இதற்கு கபீர் எனும் ஞானி, தண்ணீரிலே மீன் தாகமாக உள்ளது, அதை கேட்பதற்கு பரிகாசமாக உள்ளது என கூறுகிறார். மீனுக்கு மேலும் கீழும் இடமும் வலமும் என நாற்புறமும் தண்ணீர் உள்ளது. இருப்பினும் அந்த மீன் தாகமாக உள்ளது. அதுபோலவே நமது உள்ளத்திலும் ஆனந்தத்தின் பொக்கிஷம் நிறைந்துள்ளது. ஆனால் நாமும் அந்த மீனைப் போலவே ஆனந்தத்திற்கும் நிம்மதிக்குமான தாகத்துடன் இருக்கிறோம். அந்த பாடலின் இறுதி வரியிலே, அன்பர்களே கேளுங்கள், குரு இன்றி குழப்பங்கள் அகலாது என கபீர் கூறுகிறார். இவை பிரேம் ராவத் அவர்களின் உரையிலிருந்து எடுக்கப்பட்டவை.
எத்தனை கோடி இன்பம் வைத்தாய், எத்தனை கோடி இன்பம் வைத்தாய், எத்தனை கோடி இன்பம் வைத்தாய் எங்கள் இறைவா, இறைவா, இறைவா. எத்தனை கோடி இன்பம் வைத்தாய் எங்கள் இறைவா, இறைவா, இறைவா. எத்தனை கோடி இன்பம் வைத்தாய் எங்கள் இறைவா இறைவா இறைவா. சித்தினை அச்சித்துடன் இணைத்தாய், சித்தினை அச்சித்துடன் இணைத்தாய். அங்கு சேரும் ஐம்பூதத்து வியனுலகமைத்தாய். சித்தினை அச்சித்துடன் இணைத்தாய், அங்கு சேரும் ஐம்பூதத்து வியனுலகமைத்தாய். அத்தனை உலகமும் வர்ணக்களஞ்சியமாக, அத்தனை உலகமும் வர்ணக்களஞ்சியமாக பல பல நல் அழகுகள் சமைத்தாய். அத்தனை உலகமும் வர்ணக்களஞ்சியமாக பல பல நல் அழகுகள் சமைத்தாய். எத்தனை கோடி இன்பம் வைத்தாய் எங்கள் இறைவா இறைவா இறைவா.
மீண்டும் உங்கள் அனைவரையும் சந்திக்கும் வரை அன்பு வணக்கம் கூறி விடைபெறுகின்றேன்.
முக்தி என்றொரு நிலை சமைத்தாய், முக்தி என்றொரு நிலை சமைத்தாய்.
நன்றி.
அங்கு முழுதினையும் உணரும் உணர்வமைத்தாய். முக்தி என்றொரு நிலை சமைத்தாய், அங்கு முழுதினையும் உணரும் உணர்வமைத்தாய். பக்தியன்றொரு நிலை வகுத்தாய், பக்தி என்று ஒரு நிலை வகுத்தாய். எங்கள் பரமா பரமா பரமா, பக்தி என்று ஒரு நிலை வகுத்தாய். எங்கள் பரமா பரமா பரமா, எத்தனை கோடி இன்பம் வைத்தாய் எங்கள் இறைவா இறைவா இறைவா. எத்தனை கோடி இன்பம் வைத்தாய் இறைவா இறைவா இறைவா.